ஓம் சரவணபவ. அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடவுளை நேர்ல பார்க்க முடியுமா? இல்ல நம்மளே கடவுளாக முடியுமா? ரெண்டுமே நடக்கும். அது எப்போ அப்படின்னா, பிறரை மகிழ்விக்கும் போதும் நம்மளை யாராவது மகிழ்விக்கும் போது, அதாவது நமக்கு தேவையான நேரத்துல எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம ஒரு கை நீட்டுது இல்ல, அந்த கை தான் தெய்வம். அதே மாதிரி நம்ம யாருக்காவது அவங்கள தெரியும் தெரியாது, நாளைக்கு திருப்பி உதவி செய்வாங்க, அப்படி எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாம நம்ம ஒரு உதவிக்கரம் நீட்டும் போது நம்ம கடவுளாகிறோம். இந்த விஷயம் எல்லாம் பொருளை கொடுக்கணும், நம்ம மற்றவங்களுக்கு ஒரு பொருளா கொடுக்கறதோ உணவா கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, நல்ல வார்த்தைகளை சொல்றதோ, நம்ம மற்றவர்களுக்காக வேண்டுறோம் பாத்தீங்களா, அதுவுமே இந்த மகிழ்வித்து மகிழ்லதான் வரும். அப்படி ஒரு அமைப்பு தான் இந்த கூட்டு பிரார்த்தனை. இந்த கூட்டு பிரார்த்தனை அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இதை நாங்க 13 நவம்பர் 2023 இருந்து முருகனோட அருளால இதை செய்து கொண்டு வரோம். இது எல்லாமே ஆன்லைன்ல தான். முக்கியமா வீட்டுல தனியா இருக்கிறவங்க, ஏன்னா வெளியில நம்மளால போக முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம், வீட்டுல வேலைகள் நிறைய இருக்கலாம். இப்படிலாம் இருக்கக்கூடிய நேரத்துல அதுல நமக்கான ஒரு நேரத்தையும் அதையும் நல்ல விதத்துல பயன்படுத்தி மற்றவர்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யக்கூடியதாகவும், நமக்காக நம்மளை யாருன்னே தெரியாதவங்க நமக்காக பிரார்த்தனை செய்யற ஒரு இடம்தான் இந்த கூட்டு பிரார்த்தனை. கூட்டு பிரார்த்தனை அவ்வளவு சிறப்பு உடையது. அதனாலதான் நம்ம ஆதி காலம், நம்மளோட இலக்கிய காலமா இருக்கட்டும், நம்மளோட முன்னோர்களா இருக்கட்டும், எல்லாருமே ஹோமம் யாகம்னு எல்லா மக்களையும் ஒன்று சேர்த்து விழாக்கள்லாம் நடத்தினாங்க. இப்ப நம்ம கால வேகத்துல ஓடிட்டு இருக்கும் போது நம்ம இருக்கிற இடத்துல இருந்து நம்மளால முடிஞ்சது கொஞ்ச நேரம் நம்ம மற்றவர்களுக்காகவும் நம்ம கடவுளையும் நினைக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த கூட்டு பிரார்த்தனை. இது வரைக்கும் நாங்க 149 கூட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். இந்த வெள்ளிக்கிழமை, அதாவது 4/4/2025 150வது கூட்டு பிரார்த்தனை செய்ய போறோம். யாரெல்லாம் உங்களுக்கு விருப்பம் இருக்கோ, உங்களால கலந்து கொள்ள முடியிற வாய்ப்பு இருக்கோ அதுல கலந்து கொள்ளலாம். நாங்க வாரம் 2 நாள் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமை மத்தியானம் 1 மணிக்கு இந்த கூட்டு பிரார்த்தனை செய்யறோம். இதுல எந்த கட்டாயமும் கிடையாது, எந்த ஒரு பிரதிபலனும் இல்லை, நீங்க வீடியோ ஆன் பண்ணணும் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை. நாங்க ஒரு whatsapp group இருக்கு, அதுல இஷ்டப்பட்டா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த லிங்கை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கேன். இல்லைனாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. இந்த வெள்ளிக்கிழமை நீங்க அதுல கலந்துக்கோங்க. இந்த இதுல இந்த ஐடியும் நான் கொடுத்துருக்கேன். அதாவது அந்த லிங்க் கூகுள் மீட்டோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அதை முடிஞ்சா டைப் பண்ணி நீங்க கலந்துக்கோங்க. நீங்க இந்த பதிவை பாக்குறீங்க, உங்களுக்கு நேரம் இல்ல, வீட்டுல பெரியவங்க இருக்கலாம், இல்ல ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கலாம், இல்லத்தரசிங்க, அவங்களுக்கு ஒரு அவுட்லெட்டா இருக்கும். அதாவது அவங்களுக்கு ஒரு நேரம் வந்து நல்லபடியா போறதுக்கும், எல்லா நல்ல உள்ளங்களை சந்திக்கிறதுக்கும், அதே மாதிரி மற்றவர்களுக்காக வேண்டக்கூடிய, மற்ற ஜீவராசிகளுக்காக வேண்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இருக்கு. அதனால முடிந்தா இத பகிர்ந்து கொள்ளுங்க. இதுல நாங்க இது வரைக்கும் பண்ணதோட பதிவுகள் எல்லாமே வந்து வீடியோ இருக்கு. அது எல்லாத்தையுமே அந்த லிங்க்ல நான் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு கூட்டு பிரார்த்தனை முடிந்த உடனே ஒரு ஞாபகார்த்தமா முடியும் போதோ இல்ல நடுவுலையோ அதை ஒரு போட்டோ எடுத்து ஒரு ஞாபகமா வச்சுக்குவோம். அதையும் இதுல ஒரு சாம்பிளுக்காக போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால அதையும் பாருங்க. முடிந்த அளவு அதை கலந்து கொள்ளுங்க. நன்றி. எல்லாத்துக்கும் எல்லா நன்மையும் கிடைக்கும். அனைவரையும் முருகன் எப்பி கைவிட மாட்டார். ஓம் சரவணபவ. நன்றி.